Karur Sikaram நூறு யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு பொதுவாக தானம், தர்மம், தியாகம் இவற்றுக்குள்ள வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்கிறோம். அதாவது தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, தன்னை தேடி வந்து உதவி அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு தன்னிடம் உள்ளதை கொடுப்பதற்கு பேர் தர்மம். இதில் நம்ம வீட்டை தேடி வரக்கூடியவங்களுக்கு நம்ம பிச்சை இடுவது அல்லது பொருள் உதவி செய்கிறது இதில் அடங்கும். அடுத்து தானம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் தேடி சென்று நம்மள்கிட்ட இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடியதை மற்றவங்களுக்கு எவ்வித கைமாறு கருதாமல் கொடுப்பதற்கு பேர் தானம். இதில் அன்னதானம், இரத்த தானம், பிற தானங்கள் வந்து அடங்கும். அடுத்து மூணாவதாக ஒன்று இருக்குது. இது மிகப்பெரிய விஷயமான தியாகம் அப்படிங்கிறது. இது தன்னையே கொடுப்பது. தியாகம் அப்படின்னா தன்னையே கொடுப்பதற்கு பேர் தான் தியாகம் அப்படிங்கிறது. அந்த காலகட்டத்தில் மன்னர்கள் வீர மரணம் அடைகிறதும், இப்போ நம்மளுடைய நாட்டு எல்லையில் நிற்கக்கூடிய இராணுவ வீரர்கள் உயிர் தியாகம் செய்வதும் இந்த தியாகத்தில் தான் அடங்கும். அதனால தான் அவங்கள மன்னர்களை நம்ம போற்றுறோம், இராணுவ வீரர்களை நம்ம கொண்டாடுறோம். அடுத்து இது போல் ஆரம்ப காலகட்டத்தில், சங்க காலகட்டத்திலேயே பார்த்திங்கன்னா கொடுத்து புகழ் பெற்றவங்க கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. அதில் பேகன், பாரி, காரி, ஓரி, ஆய், அதியமான், நள்ளி ஆக இந்த ஏழு பேரும் கொடுத்து புகழ் பெற்றனால கடையேழு வள்ளல்கள் அப்படின்னு வந்து பெயர் பெற்றதா புறநானூற்று பாடல் சொல்லுது. அதே போல் புறநானூற்று பாடல் சிபி சக்கரவர்த்தி அப்படிங்கிற ஒரு சோழ மன்னனை பற்றியும் புகழ்ந்து சொல்லுது. இது என்ன அப்படின்னா, தன்னை தேடி அடைக்கலம்னு வந்த ஒரு புறாவிற்காக தன்னுடைய தொடையினுடைய சதையை வந்து அறுத்து கொடுக்குறாரு. அதுவும் பத்தலை போதலை அப்படிங்கும் பொழுது தன்னையே வந்து கொடுத்து புகழ்பெற்ற சோழ மன்னன் அப்படின்னு புறநானூற்று பாடல் சொல்லுது. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, மகாபாரத யுத்தத்தில் கொடுத்து புகழ் பெற்றது கர்ணன். இவரை கொடை வள்ளல் அப்படின்னு சொன்னாங்க. தான் இயற்கையிலேயே பெற்ற உடலோடு ஒட்டி பெற்ற கவசத்தையும் குண்டலத்தையும் அறுத்து கேட்டவங்களுக்கு கொடுத்து புகழ் பெற்றது இந்த கர்ணன். ஆக கொடுத்தல் இன்பம் கோடி இன்பம் அப்படிம்பாங்க. ஆக நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் என்ன உதவி செய்ய முடியுமோ, பண உதவியோ பொருள் உதவியோ அல்லது ஆள் நம்ம ஒரு சேவை செய்வது கூட உதவி தான். ஆக அந்த உதவி அப்படிங்கிறத அனைவருமே, அனைத்து வயதினருமே நாம் வந்து செய்யணும் ஏதாவது ஒரு விதத்தில் அப்படின்னு சொல்லி.